ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா அளவு பேண்ட்டை வச்சு பேண்ட்டு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு கேலோட பேண்ட்டு, ஓகேங்களா? இப்போது என்ன பண்ண போகிறோம்னா கீழேருந்து ஒரு மூணு இன்ச்சில் ஒரு புள்ளி வச்சு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு வரைஞ்சிக்கோங்க. எப்போவுமே மடிப்பு பாகம் நம்மளை பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க, சொல்ல மறந்துட்டேன். நெக்ஸ்ட்டு அளவு பேண்ட்டு எடுத்து இந்த மாதிரி இங்கே பாருங்கள், உள் சைடாக திருப்பி விட்டுக்கோங்க என்றைக்குமே. அப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உள் சைடாக திருப்பி விட்டுட்டு உயரம் பார்த்து மேலே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. எதுக்கு நான் உள் சைடாக திருப்ப சொல்கிறேன்னா, நம்ம தையலுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம மார்க் பண்ணணும் அவசியம் இல்லை. இதில் இருக்கிற அளவுக்கு நம்ம மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணால் போதும். இப்போது உயரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு மார்க் மட்டும் பண்ணிக்கலாம் அந்த சைடில் மட்டும். இப்போ ஒரு சிலருக்கு ஸ்ட்ரைட்டாக கோடு வரும், ஒரு சிலருக்கு ஸ்ட்ரைட்டாக கோடு வராது. அதுக்கு நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ புள்ளி வச்சுட்டோம் இல்லைங்களா, இந்த பேண்ட்டை எடுத்து விட்டுட்டு மேலே மேலேருந்து அந்த புள்ளி எவ்வளோ இன்ச்சில் இருக்குன்னு பாருங்கள். அதே அளவுக்கு அந்த கடைசியிலையும் புள்ளி வச்சு இந்த புள்ளி அந்த புள்ளி ஸ்ட்ரெ இணைக்கிற மாதிரி ஸ்கேல் வச்சு ஒரு ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கோங்க. இந்த கோடு பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இருக்க உதவி செய்யும். இப்போது நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த கோட்டு மேலே அந்த ஸ்டிச் பண்ண இடம் இருக்கு இல்லைங்களா, அங்கே வச்சு கீழே இந்த சைடு பிடிச்சிருப்பு இல்லையா, அங்கே வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மார்க் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே பொதுவாக வந்து எட்டு இன்ச்சு கரெக்டாக இருக்கும். ஒரு சிலர் பேண்ட்டு சரியில்லைன்னு சொன்னால் கூட நீங்கள் எட்டு இன்ச்சு வச்சு ஒரு புள்ளி வச்சுக்கலாம். எட்டு இன்ச்சு என்னும் போது எல்லாருக்குமே கரெக்டான அளவு. சப்போஸ் எட்டு இன்ச்சுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் எட்டு இன்ச்சு நார்மலாக வைக்கலாம், எட்டுக்கு எட்டரை கூட வைக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் எட்டு இன்ச்சுக்கு உள்ள ஏழு ஏழரை அந்த மாதிரி வைக்கக்கூடாது. இந்த பாயிண்ட்டை கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஒரே அளவு தான் எட்டு. இப்போது கீழே கால் இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து அப்படியே அந்த பேண்ட்டை வச்சு ஃபுல்லாக ம நம்ம அந்த மார்க் மேலே வச்சு அப்படியே டிராயிங் பண்ணிக்க போகிறோம். தையலுக்குன்னு எக்ஸ்ட்ரா விட தேவையில்லை, சரிங்களா? நம்ம தையலுக்குன்னு எக்ஸ்ட்ரா விடாமலே மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் அகலமும் பார்த்துட்டேன், இந்த அகலம் தான் கரெக்டாக இருந்துச்சு. நீங்களும் அகலம் சரி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் எப்போவுமே கொஞ்சம் எனக்கு சௌகரியமாக கீழே உட்காந்து கட் பண்ணுவேன். கட்டிங் டேபிள் இருக்குது, தரையெல்லாம் ஃபுல்லாக க்ளீனாக தொடச்சிட்டு தான் கட் பண்ணுவேன். எனக்கு இது கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஒரு அக்கா இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நான் கிளாஸ் சொல்லி கொடுத்துட்டே தான் நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ மேல் பாகம் இருக்கு இல்லைங்களா, மார்க் பண்ணல, அதையும் நம்ம சேர்த்து கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணியாச்சு. இப்போது இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு இந்த எக்ஸ்ட்ரா சைடில் இருந்தது இல்லைங்களா, அந்த துணியை எடுத்து போட்டுக்கோங்க. இது ரெண்டு இந்த அளவு பேண்ட்டோட பட்டி உயரம் எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. மேல் பட்டி உயரம் அதே உயரத்துக்கு மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பது பத்தரை இன்ச்சு வந்தது. இப்போது பேண்ட்டு அகலம் பார்க்கணும். அகலத்துக்கு நான் என்ன பண்ணுறேன், நாலாக மடிச்சுக்கிறேன். கீழே ஆல்ரெடி அந்த பீஸும் நாலாக தான் இருக்குது, ரெண்டு பீஸ் இருக்குது மடித்து, அதுவும் நாலாக தான் இருக்குது. அது மேலே வச்சுட்டு அதுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்களா? இப்போது அந்த மார்க்லேருந்து ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. அது எதுக்குன்னா நம்ம மடித்து தப்போம் இல்லையா, அதுக்கு ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு அதே மாதிரி கீழேயும் இப்போது உதாரணத்துக்கு சொல்லணுன்னா மேலே பன்னெண்டரை கீழேயும் பன்னெண்டரை, அதே இன்ச்சுக்கு கீழேயும் ஒரு புள்ளி வச்சுக்கிறேன். இது ஸ்ட்ரைட்டாக கோடு போடுறதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கேல் வச்சு நேராக ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கடைசி இருக்கு இல்லைங்களா, பத்தரை இன்ச்சு விட்டோம், அதே மாதிரி இந்த சைட்லேயும் பத்தரை இன்ச்சுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த புள்ளி அந்த புள்ளி ஸ்ட்ரைட்டாக வச்சு ஒரு கோடு போட்டுக்கோங்க. எப்போவுமே இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரெண்டு இடத்துல புள்ளி வச்சு உங்களுக்கு ஸ்ட்ரைட் கோடு ஈஸியாக கிடைக்கும். தோராயமாக மார்க் பண்ணாதீங்க. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஈஸி. chudidar pant cutting பொறுத்த வரைக்கும் இப்போ தான் புதுசாக பழகுனவங்க கூட கட் பண்ணலாம், ரொம்ப ஈஸி. பழகாதவங்க கூட பெடல் மட்டும்தான் என்னால் மிதிக்க தெரியும் அப்படின்றவங்க கூட இந்த பேண்ட்டை ஈஸியாக தைக்கலாம். ரொம்ப ஈஸி. இருக்கிறதுலே வந்து சுடிதார் தான் ஈஸி, அதை விட ரொம்ப பேண்ட் ஈஸி. பார்த்துக்கோங்க. இப்போ கால் மடிப்பு இருக்கு இல்லைங்களா, அதை நான் ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். நான் மடிப்பு பாகம் பா பார்த்த மாதிரி தான் கட் பண்ணேன், அதனால் ரெண்டு காலும் ஒட்டின மாதிரி இருந்துச்சு, அதை தனியாக பிரித்து எடுத்துட்டேன். இப்போ கேன்வாஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த பேண்ட்டு கால் பட்டி இருக்குல்ல, அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கிறேன். நான் வச்சிருக்க கேன்வாஸ் பார்த்தீங்கன்னா இந்த சட்டைக்கெல்லாம் வைப்பேன் இல்லையா பட்டிக்கு, அந்த கேன்வாஸ் தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இந்த கேன்வாஸ் இருந்தால் இது யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நார்மல் கேன்வாஸில் உங்களுக்கு விருப்பப்பட்ட அளவு, ஒரு அளவு சொல்லணுன்னா ஒன்றேகால் இன்ச்சுக்கு நீங்கள் அகலம் கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேன்வாஸை வச்சு நம்ம மடிப்புக்காகன்னு கீழே மூணு இன்ச்சு விட்டுருக்கோம் இல்லையா, அந்த அளவுக்கு நான் கரெக்டாக வச்சு மடித்து ஒரு மூணு தையல் போட போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மட்டும் வடித்து ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டுக்கிறேன். ஸ்ட்ரைட் தையல் போட்டுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை இன்னொரு மடிப்பு மடிக்க போகிறோம். மடிச்சுட்டு இந்த ஓரத்தில் ஒரு தையலும் அந்த ஓரத்தில் ஒரு தையலும் நடுவில் ஒரு தையல்னு மூணு தையல் போட போகிறோம். சரிங்களா? பேண்ட்டு பட்டியை பொறுத்த வரைக்கும் கால் பட்டியில் மூணு தையல் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். மூணுன்றது நாலு கூட நீங்கள் போடலாம், உங்களோட விருப்பம் தான். நான் எப்போவுமே மூணு தையல் போடுவேன். இப்போது நைட் ட்ரெஸ் பேண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தையல் தான் இருக்கும். அந்த பேண்ட்டு இந்த பேண்ட்டுன்னு ஒன்று நினச்சிக்காதீங்க. இது வந்து chudidar pant. இதுக்கு வந்து மூணு தையல் போடணும் கம்பல்சரி. மூணு தையல் போடுறதும் நாலு தையல் போடுறதும் உங்கள் விருப்பம். ஆனால் ரெண்டு தையல் வேண்டாம். சரிங்களா? நம்ம கேன்வாஸ் சென்டரில் வச்சுருக்கோம், அது நல்லா பதியணும். அதனால் இன்னொரு தையலும் போட்டுக்கிறோம். மொத்தமாக நான் மூணு தையல் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி சேம் மெத்தடில் இன்னொரு கால் பட்டியும் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். நான் சொல்லி கொடுக்குற மெத்தட் வந்து புதுசாக பழகிறவங்களுக்கு கூட ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்துடும். அதனால தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். இப்போது சேம் மெத்தடில் இந்த பேண்ட்டு காலையும் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ கால் பட்டி தச்சாச்சு. இந்த சைடு கடைசி அந்த ஃப்ரண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த முன்பக்கம் அதை எடுத்துக்கிறோம். அது மேலே இன்னொரு கால் இருக்கு இல்லையா, அதையும் எடுத்து மேலே போட்டுக்கிறோம். போட்டுட்டு சைடில் ஜாயின் பண்ண போகிறோம். சைடு ஜாயிண்ட்டுனா இந்த சைடில். சரிங்களா? நேராக ஒரு தையல் போட்டுக்கலாம். ஒரு எட்டு இன்ச்சுக்கு நம்ம மா இது மார்க் பண்ணல, அந்த சைடு தான் நான் சொல்கிறேன். நேராக ஒரு தையல் போட்டுக்கோங்க. ரெண்டு ரெண்டு தையல் போடுங்க. பேண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு தையல் போட்டு விடாதீங்க. அதே மாதிரி ஆப்போ சைடு அந்த சைட்லேயும் ஒரு ரெண்டு தையல் போட்டுக்கலாம். ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. எப்போவுமே பேண்ட்டு கட்டிங்கு ஸ்டிச்சிங்கு ஸ்டிச் பண்ணும்போது ரெண்டு ரெண்டு தையல் போடுங்க. இந்த இடம்லாம் நமக்கு அடிக்கடி பிரியக்கூடிய இடம். சரிங்களா? அதனால் ரெண்டு ரெண்டு தையல் போடுறது நம்மளுக்கு ரொம்ப நல்லது. இப்போது கால் பட்டியை மடிச்சுக்கோங்க. ரெண்டு கால் இருக்கும், புரியுதுங்களா? அந்த ரெண்டு காலில் ஒரு கால் சைடு மடித்து இப்போ அளவு பேண்ட்டு எடுத்துக்க போகிறோம். அளவு பேண்ட்டோட கால் எடுத்து அதோட அகல அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக நம்ம தைக்க போகிறோம், சரிங்களா? இதில் ஒரே ஒரு சின்ன ஸ்டோரி நான் சொல்லிக்கிறேன். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக வந்து நம்ம தையல் போட்டுக்கிறோம். நான் ஒரு நாள் வந்து என்னோடய கடைக்கு வந்திருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து ஒரு கஸ்டமர் வந்திருந்தாங்க, கேர்ள் தான் அவங்களும். அவங்க திடீர்னு வந்துட்டு என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி என்னை பார்த்துட்டு ஜென்ஸ் டெய்லர் இல்லையான்னு கேட்டாங்க. எனக்கு ஒன்றும் புரியல, எதுக்கு ஜென்ஸ் டெய்லர்னு நான் கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, இல்லை ஜென்ஸ் டெய்லர்னால் நல்லா தைப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஏன் ஜென்ஸ் டெய்லர் தான், அவங்களும் ஒரு பொண்ணு தான் சரிங்களா, ஏன் ஜென்ஸ் டெய்லர் தான் நல்லா தைப்பாங்களா அப்படின்னு நான் மறுபடியும் கேட்குறேன். இல்லை என்னோடய மகன் வந்து இங்கே தைச்சான், ஜென்ஸ் டெய்லரா லேடிஸ் டெய்லரா நான் கேட்கல, அவங்க நல்லா தைச்சிருந்தாங்க, அதான் எந்த கடைன்னு தெரியல, நான் ஜென்ஸ் டெய்லர்னால் கொடுக்கலான்னு நினச்சேன்னாங்க. நீங்கள் ஒரு டைம் தைச்சி பார்த்துட்டு நீங்கள் அடுத்தது எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு நான் மறுபடியும் சொன்னேன். அப்போ அவங்க கொடுக்கும்போது ரொம்ப தயக்கத்தோடையே என்கிட்ட ப்ளவுஸ் கொடுத்துட்டு போனாங்க. கொடுத்துட்டு எனக்கு ரெண்டு நாள்லேயே வேணும், அவங்களோட ரியாக்ஷனே வேறு மாதிரி இருந்துச்சு. ரெண்டு நாள்லேயே எனக்கு வேணும்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே ரெண்டு நாள்லேயே வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க போயிட்டு ரெண்டு நாள் கழித்து திரும்பவும் வந்தாங்க. அந்த ப்ளவுஸு கையோடு நான் என்னோடய ஷாப்லேயே போட சொன்னேன், போட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்துட்டு அவங்களோட ரியாக்ஷனே மாறி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நாள் எப்படி ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாங்களோ அதுக்கு ஆப்போசைடு. நான் நீங்கள் இந்த அளவுக்கு தப்பீங்க நான் நினைக்கல, ஜென்ஸ் ஸ்டைலில் தான் நல்லா தப்பாங்கன்னு நினச்சேன் அப்படின்னு. அதை தான் சொல்ல வரேன். நிறைய பேர் மனசில் வந்து ஜென்ஸ் தான் நல்லா தப்பாங்கன்றது புகுத்தி வச்சுருக்காங்க. அது ஏன்னு தெரியல. லேடிஸ் நாங்களும் நல்லா தப்போம். லேடிஸ் கிட்ட ஒரு டைம் நீங்கள் தச்சு பார்த்துட்டு நல்லா தைக்கிறாங்களான்னு பார்த்துட்டு நீங்கள் நெக்ஸ்ட் தரலாம், சரிங்களா? இது சின்ன ஒரு கதை எங் எங்கள் என்னோடய ஷாப்பில் டூ வீக்ஸ் முன்னாடி நடந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பட்டி தைக்க போகிறோம். மேல் பட்டி கால் ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, ஜாயின் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு மேல் பட்டி இருக்கு இல்லையா, அதை வந்து சமமாக போட்டு ஒரு மடி போட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டுக்க போகிறோம். அந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தச்சு முடிச்சுட்டு ப்ளவுஸை கையோடு வாங்கிட்டு போனவங்க. அடுத்த நாளே ரெண்டு ப்ளவுஸ் எடுத்துன்னு வந்து என்கிட்ட திரும்பவும் கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவங்களுக்கு அந்த தையல் ரொம்ப பிடிச்சி போச்சாம்மா. ஜென்ஸுக்கிட்ட கூட இந்த அளவுக்கு இல்லைன்ற அளவுக்கு சொன்னாங்க. எப்போவுமே ஒரு டைம் தச்சு பார்க்கணும், சரிங்களா? இப்போ மடிப்பை இந்த சைடில் தள்ளி விட்டு ஒரு தையல் போட்டுக்கிறோம். இப்போ ரெண்டையும் மடித்து இந்த சைட்லேயும் ஆப்போ சைட்லேயும் கொஞ்சம் தூரம் தள்ளி வச்சு இப்போ நேராக தையல் போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் போடுறேன் பாருங்கள். இந்த சைடில் அங்கே பாருங்கள், ஒரு இன்ச்சு கணக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சுக்கு கீழே இறக்கி வச்சு நேராக இந்த மாதிரி ஒரு தையல் போட்டுக்கோங்க. ரெண்டு தையல் போடுங்க எப்பவுமே.
இப்போ பார்த்தீங்கன்னா இதை பிரித்து விட்டு சென்டரில் பிடிச்சி ரெண்டாக பிரிச்சுக்கணும். அந்த மடிப்பு ரெண்டு இருக்கு இல்லையா, அதில் ரெண்டாக பிரித்து ஒன் சைடு ஒரு மடிப்பு, இன்னொரு தடவை மடித்து ஓரத்தில் ஒரு தையல் போட போகிறோம். நேராக ஒரு தையல் போட்டுக்குவோம். அதே மாதிரி அந்த பக்கத்தில் இருக்கிறதுலையும் செய்ய போகிறோம். இதுலேயும் அதே மாதிரி நேராக ஒரு தையல் போட்டுக்கலாம். தையல் போட்டோம். இப்போது இதை ரெண்டாக மடிச்சுக்கலாம். ஆல்ரெடி ரெண்டு பீஸாக தான் இருக்கும். இதை நாலாக மடிச்சு, சாரி சாரி இப்போ பார்த்தீங்கன்னா மேலே வந்து பட்டி இருக்கு இல்லைங்களா, நாடா கோர்க்கிறதுக்கு அங்கே ஒரு தையல். இது வந்து நான் கரைப்பாகன்றதுனால ஒரே மடிப்பு மடிச்சிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு கரைப்பாகம் இல்லைன்னா நீங்கள் ரெண்டு மடிப்பாக மடிச்சுக்கலாம். நான் ஒரே மடிப்பு மடிச்சிருக்கேன். அதில் ஃபுல்லாக சுற்றி ஒரு தையல் போட்டுக்கிறேன். இப்போ நேராக ஒரு தையல் போட்டுக்கலாம். போட்டு முடிச்சாச்சு. லாஸ்ட்டாக எப்போவுமே டேனிங் கொடுத்து எடுங்க. அப்போ தான் ஒரு தையல் நீங்கள் போட்டால் கூட ஸ்ட்ராங்காக இருக்கும். டேன் இப்போ பார்த்துக்கோங்க, இதை நாலாக நான் மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு அதே மாதிரி பேண்ட் இருக்கு இல்லைங்களா, கீழே கால் பட்டி கால் துணி அடிச்சோம் இல்லையா, அதையும் மேல் பாகம் நாலாக மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு முக்கால் பாகத்துக்கு அளவு வச்சுக்கோங்க. அந்த இதில் வச்சுட்டு இங்கே ஒரு சின்ன அர்க்காத் கொடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா சென்டரில் ஃப்ளீட் பிடிக்க போகிறேன். நீங்கள் சைடில் பிடிக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆப்போசைடு இந்த சைடு நான் பிடிக்க அர்க்காத் போட்டுக்கலையே, அதுக்கு ஆப்போசைடு இந்த சைட்லேருந்து வச்சு நீங்கள் அர்க்காத் போட்டுக்கோங்க. இப்போ நான் சென்டரில் தையல் போட போகிறேன். இந்த பாருங்கள், ஃப்ளீட் வச்சுக்கோங்க. அந்த அர்க்காத் போட்டிருக்க இல்லையா, அதுலேருந்து இன்னொரு அர்க்காத்து வரைக்கும் நம்ம ஃப்ளீட் பிடிக்க போகிறோம். அப்படியே சின்ன சின்ன ஃப்ளீட்டாக அடுக்கி வச்சுடுங்க. அது ஏன்னு தெரியல, ஒரு சிலர் நிறைய பேர் நினைக்கிறது என்னென்னா, ஜென்ஸ் தான் நல்லா தைப்பாங்க, லேடிஸ்லாம் நல்லா தைக்க மாட்டாங்க அப்படின்னு அந்த பொண்ணே சொல்லும்போது நமக்கு அது ஒரு மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸு. ஏன்னு தெரியல, ஒரு பொண்ணை பற்றி ஒரு பொண்ணு இப்படி நினைக்கலாமா அப்படின்ற மாதிரி தோணுது. எப்போவுமே நம்ம வந்து ஒரு வேலை கொடுக்குறோம்னா அதை நம்ம தச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க ஃபினிஷிங் பார்த்துட்டு தானே அந்த வார்த்தையை சொல்லணும். அதுக்கு முன்னாடி கெஸ் பண்ணக்கூடாது இல்லையா? பொண்ணை பற்றி பொண்ணே ஜென்ஸ் டெய்லர் தான் நல்லா தைப்பாங்க, லேடிஸ் டெய்லர் நல்லா தைக்க மாட்டாங்கன்ற பேர்லாம் எடுத்துடுங்க தயவு செய்து. பொண்ணுங்களும் சூப்பராக தைப்போம்.
என்னோடய தையல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாகவும் இருக்கும், லுக்காகவும் இருக்கும், ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். இது நான் சொல்லலை, என்னோடய கஸ்டமர் என்கிட்டயே பல பேர் வந்து சொன்னது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆப்போ சைடும் இதே மாதிரி சின்ன சின்ன ஃப்ளீட் வச்சு அர்க்காத் போட்டதுலேருந்து இன்னொரு அர்க்காத் வரைக்கும் நம்ம சென்டரில் தான் நான் இங்கே ஃப்ளீட் பிடிக்கிறேன். காரணம் என்னென்னா அளவு பேண்ட்டில் அதுதான் இருக்குது. அவங்களும் அதே மாதிரி தான் சேம் மெத்தடில் தான் கேட்டாங்க. அதனால் நான் அதே மாதிரி சென்டரில் ஃப்ளீட் வச்சுக்கிறேன். ஒரு சிலர் சைடில் வைப்பாங்க, இதே சேம் மெத்தட் தான். அது பட்டியாலா பேண்ட்டு, அதே மாதிரி நீங்கள் சைடில் வேணால் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஃப்ளீட் வ வச்சு முடிச்சிட்டேன். சென்டர் இப்போ பார்த்தீங்கன்னா மேல் பட்டி இருக்கு இல்லையா, அது அது மேலே வச்சுட்டு அதுக்கு இதுக்கும் ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஈவனாக இல்லை, சப்போஸ் ஒரு வேளை கீழே இருக்கிறது கொஞ்சம் லென்த்தாக இருக்குன்னா ஒரு ஃப்ளீட்டு எக்ஸ்ட்ரா பிடிச்சிக்கோங்க நாலு பக்கமும். இல்லை சின்னதாக இருக்குன்னா நாலு பக்கமும் ஒரு ஒரு ஃப்ளீட்டு பிரித்து விட்டுக்கோங்க. இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. என்ன பண்ணுறாங்கன்னா சரியில்லைன்னா ஃபுல்லாக எல்லாத்தையும் பிரித்து விட்டுட்டு மறுபடியும் வந்து ஃபுல்லாக பிடிச்சிட்ருக்காங்க. தேவையில்லாத டைம் வேஸ்ட்டு. இதனால் ஒன்றும் ஆக போகிறதில்ல. இப்போ பிரித்து விட்டுட்டு சென்டர் மட்டும் எப்போவுமே வந்து பட்டியும் கீழே கால் பாகமும் தைக்கும்போது சென்டர் மாறாமல் பார்த்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் இருக்க சென்டர் கரெக்டாக அமையணும், அதை நோட் பண்ணிக்கோங்க. சென்டர் கரெக்டாக இருக்க மாதிரி நம்ம சுற்றி தையல் ஒன்று போட்டு எடுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன், நான் நம்புகிறேன். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது என்னோடய வேண்டுகோள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போது உங்கள் வீ என்னோடய வீடியோ அடிக்கடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும், அதனால தான் இதை சொல்கிறேன். இப்போ சுற்றி ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸு எல்லாமே நானாக தச்சு தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் தான் இதெல்லாம். ஏன்னா எனக்கு சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் வர்றது எதனால் எதனாலன்னு யோசிப்பேன், அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு யோசிப்பேன். அதுக்கப்புறம் தான் இந்த சின்ன சின்ன மெத்தட்லாம் நான் யூஸ் பண்ணது. இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி விட்டு எஜ்ஜி தையல் போட போகிறோம். அதை மேல் மேல் பார்த்த மாதிரி தூக்கி விட்டுட்டு சுற்றி ஒரு எஜ்ஜி தையல் போட்டுக்கோங்க. எஜ்ஜி தையல்னால் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தையல் தெரிஞ்சவங்களுக்கு எஜ்ஜி தையல்னால் என்னன்னு தெரியும். ஓர தையல் சொல்வோம். ஓர தையல் சுற்றி போட்டுக்கோங்க. போட்டுட்டேன்னா இந்த பேண்ட்டோட வேலை முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு நாடா தைக்கிறதும் தைக்காததும் இல்லை, இப்போல்லாம் வந்து ரெடிமேட் நாடாவே வந்துடுச்சு, அது போடுறதும் உங்கள் விருப்பம்தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லாஸ்ட்டு ஃபினிஷிங் லுக் நான் காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான் பாருங்கள், இதுதான் பேண்ட்டு. எப்படி இருக்குது? Okay, bye.